வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்றைக்கி இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டித்வா புயல். என்ன சார் பொழுது போன காலத்தில் அதுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு. டித்வா புயல்னால் வெறும் டித்வா புயலை மட்டும் இல்லை, அந்த டித்வா புயலால் இந்த முறை பெருசாக பாதிப்புலாம் எதுவும் இல்லை, அது நமக்கு தெரியும். அதை குறித்து பொதுமக்கள் பேசின ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இன்னொரு வீடியோ எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. ஒரு புது விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்திலேருந்து. அந்த விஷயம் என்னன்றதையும் சேர்த்து தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
சார், கனால் அமைச்ச பிறகு எனக்கு தெரிஞ்சு 2021 ஒரு ஃப்ளட்டு வந்தது. ஆனால் 2015, 16, 17 வந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. அதுக்கப்புறம் 2023 மழைப்பொழிவு இருந்தது. கடந்த ஆண்டில் மழைப்பொழிவு சுமாராக தான் இருந்தது, அதனால் அந்த அளவுக்கு இல்லை. 2023 மழைப்பொழிவு சராசரியாக இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேகமாக போக ஆரம்பிச்சுது. இப்போ ரோட்டில் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகலை தண்ணி, இது உள்ளே தான் வந்து தண்ணி வந்து வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படலை சார். எல்லாருமே வந்து ஒரு தைரியமாக இருந்தாங்க. இப்போ 2025 இந்த ஆண்டு மழைப்பொழிவு சராசரி ஒட்டி இருக்கும்னு சொல்கிறாங்க, மழை பெய்ய அதிகமாக இருக்குன்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பரவாயில்ல, நம்ம சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கனால் இருக்குது, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாகவும் பார்த்தீங்கன்னா வடிகால் இருக்குது. வடிகால் வழியாக வரக்கூடிய தண்ணி அனைத்தையும் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ ரோட்டில் தண்ணி நிற்காது, எல்லாமே வந்து இந்த பகுதியில் வந்து இந்த கனாலில் விழுந்துடும். கனால் மூலயமா கொசஸ்தலை ஆற்றுக்கு தண்ணி வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்படாது. இந்த வருஷம் வந்து ஒரு முழுமையான நம்பிக்கையோட மழை பெஞ்சாலும் நமக்கு பாதிப்பு இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது.
சப்வேல நம்ம கேமரா பிளஸ் சென்சார் வச்சிருக்கோம். இப்போ சப்போஸ் தண்ணி வந்துருச்சு, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இமீடியட்டாக நம்மளோட அஃபீஷியலுக்கு சொல்கிறோம். என்ட்ரி பாயிண்ட்டு எக்ஸிட் பாயிண்ட்ல வாட்டர் வந்து அந்த லெவலில் இருக்காது. But whereas you go in middle of the சப்வேல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு bus got into the middle of the subway. So அதை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், ஆட்டோமேட்டிக் பூம் பேரியர் ஒன்று பண்ணியிருக்கோம். என்னன்னா சப்போஸ் வாட்டர் லெவல் வந்துருச்சுன்னா அப்போ என்ன பண்ணிடுறோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம யாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கண்ட்ரோல் யூனிட் இருக்கும், க்ளோஸ் ஆகிடும்.
என்ன நேயர்களே, அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்து அவர் வந்து அந்த டனல், அந்த கேனால்லாம் எப்படி சேனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசியிருந்தார். அவரு சாதாரண ஒரு பொதுமக்கள். அது ஏதோ ஒரு பப்ளிக் பைட், ஏதோ ஒரு சேனல், எந்த சேனல்னு கூட தெரியாது, ஏதோ ஒரு சேனலில் வந்த ஒரு பப்ளிக் பைட். ஸோ அது வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசினார் அப்படி இப்படின்லாம் இல்லை, யாரோ ஒரு சேனலில் அவங்க பேசின ஒரு வீடியோ. இன்னொரு வீடியோ வந்து இந்த புயல் மேனேஜ்மெண்ட்டுக்காக ஒரு அலுவலகத்தை போட்டிருக்காங்க. அந்த அலுவலகத்தில் ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சு அங்கே துணை முதல்வர்லாம் போயிருக்காங்க. எல்லோரும் அதிகாரிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. உட்காந்து வரக்கூடிய ஃபோன் கால்கள், தேவைப்படக்கூடிய உதவிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு உடனடியாக அதுக்கு தேவையான ஆட்களை அனுப்பி அதுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுக்குற வேலைகள்லாம் அதில் தொடர்ந்து நடந்திருக்கு. ரெண்டாவது வீடியோ தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்த வீடியோ. ஏன்னா அது அந்த ஒரு பாதிப்புக்கு நானே உள்ளாகி இருக்கிறேன். எப்போ? இப்போ இல்லை, 2006 இல்லை 2006ன்னு நினைக்கிறேன், 2006 2007 கிட்டேயோன்னு நினைக்கிறேன். அப்போ நானே அதில் பாதிக்கப்பட்டேன். என்னென்னா, இந்த chennai போன்ற நகரங்களுக்கும் மற்ற சிறிய நகரங்களுக்கும் இல்லை சிறிய ஊர்களுக்கும்னு வச்சுக்கலாமா, ஊர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதை சொல்லும்போதே நெல்லை மாவட்டத்தில் அப்படி சொல்லுவாங்க, மற்ற இடங்கள்ல எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஊர்க்காடு வயக்காடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பேரே எப்படி சொல்லுவாங்கன்னா ஊர்க்காடு வயக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஊர்களுக்கு பேரே வந்து ஊர்க்காடுன்னே இருக்குது. நீங்கள் சும்மா கூகுளில் போய் ஊர்க்காடு அப்படின்னு போட்டு பாருங்களேன், எத்தனை பேர் ஊர் பேர் வருதுன்னு. அது மாதிரி நிறைய ஊர்களுக்கு பேரே வந்து ஊர்க்காடுன்னு தான் இருக்கும். அது ஊர்க்காடுன்றது காரணம் என்னென்னா, இன்னொன்று வயக்காடு. வயல் வந்து வயல்வெளிகள் வந்து கொஞ்சம் பள்ளமான பகுதியிலும் ஊர் மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் கொஞ்சம் உயரமான பகுதியாகவும் இருக்கும். ஆனால் இது வந்து நகரங்கள் உருவாகும் போது மாறிடும். எதனால் மாறிடும்? இடங்களை நிரப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ராயப்பேட்டையில் நான் வந்து ஒரு மேன்ஷனில் தங்கியிருந்த போது அந்த மேன்ஷன் ஓனர், அவர் எல்லாருமே செட்டியார் செட்டியார் தான் கூடுவாங்க. அந்த மேன்ஷனுக்கே செட்டியார் மேன்ஷன் தான் பேர். கரெக்டாக நம்ம ராயப்பேட்டை அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்பக்கத்தில் இருந்தது. இப்போ அது மேன்ஷனாக இருக்கா இல்லையான்லாம் தெரியல. நான் சொல்கிறது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அவர்லாம் பேசும்போது அப்போவே இப்போ என்ன சொல்லுவார், 2000ல் நான் சொல்கிறேன், 2000லேயே அவர் என்ன சொல்லுவார்னா, எங்கே ஐயா காணும் காலையிலேருந்து உங்களை அப்படின்னா, டவுனுக்கு போயிருந்தேன் அப்படின்னு பேர். அவரை பொறுத்தவரை ஜார்ஜ் டவுன் போயிட்டு வர்றது, டவுனுக்கு போகிறது, இவங்கெல்லாம் வேறு ஊருன்ற மாதிரி பக்கத்து கிராமம் மாதிரி தான் அவங்க வச்சுருந்தாங்க. அப்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம டி நகரே பார்த்திங்கன்னா 1929க்கு முன்னாடி கிடையாது. அப்போ வந்து அந்த பகுதியில் இருந்தது ஒரு பெரிய ஏரி தான் இருந்தது. எங்கேருந்து கிட்டத்தட்ட மயிலாப்பூரில் தொடங்கி இந்த பக்கம் மாம்பலம் வர, இப்போ வெஸ்ட் மாம்பலம்னு சொல்கிறோம்ல, அந்த அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த பக்கமும் இடங்கள்ல ஆளுங்க இருந்தாங்க. அதனால அந்த பொதுவாக அந்த பகுதிக்கு பேர் மாம்பலம். அதனால தான் அந்த ரயில் நிலையத்துக்கு பேரே வந்து அந்த எலக்ட்ரிக் ரயில் ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்கு, அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா மாம்பலம் ஸ்டேஷன்னு தான் போட்டிருக்கும். அது பழைய பேர்.
அப்புறம் இந்த மாம்பலம், இந்த குளம், ஏரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் டி நகர்னு உருவாக்குறாங்க. இந்த டி நகர் நகரமே உருவாக்கப்பட்ட மாடலே அப்படின்னா ஒரு ஃப்ரெஞ்சு சிட்டி. ஒரு ஃப்ரெஞ்சு சிட்டி எப்படி உருவாக்குவாங்களோ அந்த மாடலில் தான் இருக்கும். நடுவில் ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய பார்க் ஒன்று போட்டுருவாங்க. அந்த பார்க்லேருந்து ஏரியல் ரோட்ஸாக அப்படி போகும். அப்படி எல்லா பக்கமும் ஒரு சாலைகள் பிரிஞ்சு வர மாதிரி போடுவாங்க. அப்படி போடப்பட்ட நகரம் தான் டி நகர். அப்போ அது ஒரு பள்ளமான பகுதி. எதனால் அந்த ஊர்க்காடு வயக்காடு சொன்னேன்னா, மழை பெஞ்சால் ஊருக்குள்ளே தண்ணி நிற்காது, அது வடிஞ்சு பள்ளமான பகுதியாக வயக்காட்டுக்கு போயிடும். ஆனால் இப்போ என்ன ஆகும், இங்கே வந்து குளங்கள் வந்து இடங்களை இணைக்கும் போது அப்படி தான் நடக்கும். அதில் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பக்கம் ஆயிரம் விளக்கு, தேனாம்பேட்டை, தேனாம்பேட்டைக்கு அடுத்தால சைதாப்பேட்டை வந்துடுது. சைதாப்பேட்டையும் இந்த நந்தனம் போன்ற பகுதிகளுக்கும் நடுவில் இந்த குளம் இருக்கும்போது அதை மூடி தான் ஒன்றா இணைக்க முடியும். அப்படி இணைச்சி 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 தான் ஊர் வந்து நகரங்கள் வந்து பெரிய நகரமாக உருமாறும். அப்போது இங்கே வந்து இந்த தண்ணி வந்து சேர்றதுன்றதை தவிர்க்கவே முடியாது. சரியா? தண்ணி தேங்கிறதுன்றதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் அதற்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கிறோன்றது தான் விஷயமே. அப்படி தான் நம்ம வாழ முடியும் நகரங்களில். ஏன்னா ஊர்களில் பார்த்திங்கன்னா சாக்கடை மாதிரி ஒன்று இருக்கும் சைடில், தண்ணி வடிஞ்சு அந்த சாக்கடையோட சாக்கடையாக போயிடும். இங்கே நகரங்களில் என்ன பண்ண முடியும், அப்படி வச்சுருந்தோம்னா, ஓப்பன் சாக்கடை வச்சுருந்தோம்னா சுகாதார சீர்கேடு வரும், நோய்கள் பரவும், இந்த மாதிரி சிக்கல்லாம் வருன்றதுனால தான் பாதாள சாக்கடை போட்டுறாங்க. அப்போ பாதாள சாக்கடை போடும்போது என்ன ஆகுது, தண்ணி வேறு எங்கேயும் போக முடியாது, பாதாள சாக்கடைக்குள்ளேயும் போக முடியாது. அப்போ எல்லா இடமும் தேங்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றும். அப்போ தான் இந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் அப்படின்னு போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போது போட ஆரம்பித்து போட்டு முடிச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு சாலைகள்லேயே அந்த பாதாள சாக்கடைக்கு பேரலாகவே இன்னொரு போகும், ஒரு அவுட்லெட் மாதிரி போகும். அதுக்கு மேலே அங்கங்கே ஓப்பனிங்கில் ஒரு கம்பி வலை மாதிரி போட்டிருப்பாங்க. அப்போ தண்ணீர் வந்து அது வழியாக வடிஞ்சு அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயினுக்குள்ளே போய் அதை அப்படியே வடிஞ்சு கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற பெரிய அவுட்லெட் எதுவோ அங்கே போய் சேர்ந்துடும். இதில் மற்ற பகுதியெல்லாம் பிரச்சனை இல்லை, ஏன்னா மற்ற பகுதியிலெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ராங் வாட்டரில் போயிடும். ஆனால் Subway மாதிரி இடங்கள்ல தான் பெரிய சிக்கல். நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்னுடைய அலுவலகம் வந்து அடையாறில் இருந்தது. அடையாறுன்னு கூட சொல்ல முடியாது, பெசன்ட் நகர்னு வேணால் சொல்லலாம். பெசன்ட் நகரோட பிகினிங் ஏரியான்னு சொல்லலாம். நம்ம ஆவின் பார்க் இருக்குல்ல, அதுக்கு பேக் சைடில் இன்னொரு தெருக்குள்ளே தான் இருந்தது. அப்போ இதே போல் மழை, நான் அங்கேருந்து சாயங்காலம் அலுவலகம் வந்து 6 மணிக்கு க்ளோஸ் ஆகும். அவர் கொஞ்சம் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு 7 மணிக்கு நான் அங்கேருந்து கிளம்புறேன். என்னுடைய வழக்கமான ரூட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நேராக வந்தோம்னா அந்த சர்தார் பட்டேல் பிரிட்ஜு, லாட்டிஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜில் ஏறி இறங்கினோம்னா நேராக அண்ணா யூனிவர்சிட்டி வரும். அப்படியே நேராக வந்தோம்னா கவர்னர் மாளிகை, கவர்னர் மாளிகையை தாண்டி வந்தோம்னா இந்த இப்போ இருக்க இப்போ ஐடிசி கிராண்டு, அப்போ ஐடிசிலாம் கிடையாது, அது கேம்பகோலா கிரவுண்டாக தான் இருந்தது. அப்படியே வந்து அந்த கிண்டி ரயில்வே பிரிட்ஜை ஏறி இறங்கி கத்திப்பாராவை தாண்டி லெஃப்ட் எடுத்து நேராக உள்ளே வந்தோம்னா காசு தியேட்டர் பிரிட்ஜு வீடு வந்துடலாம், அவ்வளோதான். சரியா? ஆனால் அன்றைக்கி என்ன நடந்ததுன்னா மழை, புயல், வெள்ளம், டிராஃபிக்கு, அப்படியே வந்துட்டேன். எங்கள் கவர்னர் மாளிகையை தாண்டி வந்தாச்சு. அந்த லிட்டில் மவுண்ட் கிட்டே பார்க்குறேன், ஃபுல் டிராஃபிக், யாருமே உள்ளே போக முடியாதுன்ற அளவுக்கு டிராஃபிக். சரின்னு சொல்லி அங்கேருந்து திரும்பி அடுத்த கேப்பில் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சைதாப்பேட்டை வரேன். சைதாப்பேட்டையில் வந்து திரும்ப உள்ளே போய் பார்க்குறேன். பார்த்தா டி நகர், அந்த சிஐடி நகருக்குள்ளேயும் போக முடியல. சரின்னு அதுக்கு அடுத்தால வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டி நகருக்குள்ளே வரலான்னு வந்தால் அங்கேயும் போக முடியல. இப்படி ஒவ்வொரு சாலையாக போய் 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 எங்கேயும் உள்ளே போக முடியலை. ஏன்னா எல்லா இடமும் தண்ணி நிற்கிது. சப்வேக்குள்ளே போயிட்டோம்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா. ஏன்னா சப்வேயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து பார்க்கும்போது உள்ளே என்ட்ராகிற இடத்துல தண்ணி பெருசாக தெரியாது, ஒரு முழங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா அது பள்ளம் அதிகமாகுது இல்லை, தண்ணி நிறைய இருக்கும். அப்போ என்ன நடக்கும், கார்களோ பஸ்ஸோ தண்ணி கம்மியாக தானே இருக்குன்னு உள்ளே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே போய் ஆஃப் ஆகிடும். அன்றைக்கி நான் கடைசியாக எங்கே வந்து சேர்றேன்னா அப்படியே உஸ்மான் ரோடை பிடிச்சி நேராக கோடம்பாக்கம் பிரிட்ஜு வர வந்து பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கி, ஏன்னா பிரிட்ஜு டிராஃபிக் தான் இருந்தாலும் அதில் மெதுவாக நான் ஓட்டி ஓட்டி வந்து அப்படியே வடபழனி வந்து மறுபடியும் கேகே நகர் வந்து சேர்றேன். அடையாறில் 7 மணிக்கு நான் புறப்பட்டவன் அன்னைக்கு கேகே நகர் வந்து சேர்றதுக்கு எனக்கு ஆனது எத்தனை மணிக்கு வந்தேன்னா ராத்திரி 1 மணிக்கு வந்தேன். ராத்திரி 1 மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய வேலையாக அது இருந்திருக்கு அப்படின்னு. அப்போது இந்த முறை நான் காட்டின அந்த ரெண்டாவது வீடியோவில் பார்த்தீங்களா, அதில் ஒரு அருமையான வேலை என்னென்னா ஒரு சென்சார் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் கூட பார்த்தேன் நடுவிலலாம், சப்வேல எதுக்கு திடீர்னு மீட்ரு அளவுலாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒன்றும் புரியலன்ட்டு போயிட்டேன் நான். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்த உடனே தான் தெரியுது என்னென்னா உள்ள சப்வேல ஒரு கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த கேமரா வந்து connected to the central unit. இந்த அளவு மார்க் வச்சுருக்காங்கல்ல, அந்த அளவு மார்க்கில் இவ்வளோ அளவுக்கு மேலே தண்ணி வந்ததுன்னா வண்டி உள்ளே போச்சுன்னா பிளாக் ஆகிடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் வச்சு ஒரு சென்சார் வச்சுருக்காங்க. அந்த சென்சார் வந்து இவ்வளோ உயரத்துக்கு தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிச்சுன்னு வைங்களேன், உடனே அங்கே சென்ட்ரல் யூனிட்டில் அதுக்கு உள்ளான அலாரம் அடிக்கும், இந்த சப்வேல தண்ணி மேலே வந்துருச்சு அப்படின்னு. அப்போ அங்கே இருக்கிற சென்ட்ரல் கண்ட்ரோல் யூனிட்டை ஆன் பண்ணாங்கனாலே ஒரு பேரிகேடு வந்து க்ளோஸ் பண்ணிடுது. எது இந்த நம்ம ரயில்வே பிரிட்ஜிலலாம் பார்த்துருப்போம்ல, அந்த இப்படி தூக்கி இறக்குற மாதிரி ஒரு லெவல் கிராசிங்க்கு ஒரு கேட் வச்சுருப்பாங்களே, அது மாதிரி ஒரு பேரிகேட் வச்சுருக்காங்க. அந்த பேரிகேட் போட்டு க்ளோஸ் ஆகிடுது. அப்போ என்ன அர்த்தம்னா இதுக்கு மேலே உள்ளே போகாத, போனோன்னா உன் வண்டி நாசம் அப்படின்னு அர்த்தம்.
புரியுதா? அன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் நிறைய பேர் வண்டியெல்லாம் பாதிக்கப்பட்டது. இப்போ இது வந்து ஒரு புது டெக்னாலஜியும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு குரூப் வந்து ஐயோ மழை வரலையே, திமுகவை திட்ட முடியலையே அப்படின்னு உட்காந்துருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் வந்து அப்போ ஏடிஎம்கே ரூலு. ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து எல்லாம் வாயை மூட்டு பேசாமல் இருப்பாங்க. இது திமுக வந்தால் மட்டும்தான் திட்டணுன்றதே இவங்களுக்கு ஞாபகம் வரும். ஆயோ அரசாங்கத்தை திட்டணுமே, மறந்துட்டோமே அப்படின்னு. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு வியாதி. அந்த வியாதிக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. ஸோ அரசாங்கத்தின் இந்த புதிய நடவடிக்கையை பற்றி, இந்த புதிய செயல்பாடுகள் இவங்க எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்ல விஷயம். ஒரு டெக்னாலஜின்னு ஒன்று வரும்போது அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி மக்களுக்கு சேதத்தை குறைப்பது. ஏன்னா புயலை நம்மளால் நிப்பாட்ட முடியாது, யாராலையும் நிப்பாட்ட முடியாது. ஒரு இயற்கை பேரிடர்ன்றதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த பேரிடரில் மக்களின் இழப்புகளை எப்படி குறைப்பது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் இந்த பாலங்கள் வரும்போது எல்லாம் புலம்பிகிட்டே இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்ததுன்னா டூ வீலர்லாம் பாலத்துக்கு அடியில் போய் வண்டியை நிப்பாட்டிக்கிறாங்க. இல்லைன்னா இந்த மெட்ரோ லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்ரோ லைன் ஓரமாகவே வண்டியை நிப்பாட்டி அங்கேயே நின்றுக்கிறாங்க. கார்காரங்க என்ன பண்ணுறாங்க, மேம்பாலத்தில் கொண்டு போய் பாலத்தோட ஓரமாக வந்து வண்டியெல்லாம் பார்க் பண்ணிக்கிறாங்க, ஏன்னா தண்ணியில் முங்கிடுமே அப்படின்ட்டு. ஸோ மனிதன் வந்து எப்போதுமே ஒரு பிரச்சனை வரும்போது தன்னை தானே அடாப்ட் பண்ணிப்பான். அப்படி அடாப்டேஷனில் வரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதிரி டூ வீலர்லாம் மழை நேரத்தில் மெட்ரோவுக்கு கீழே போய் ஒதுங்கிறது, மழை வெள்ள நேரத்தில் காரை கொண்டு போய் பிரிட்ஜ் மேலே பார்க் பண்ணுறது, இது போன்ற வேலைகள். காவல்துறையும் அதெல்லாம் ஒன்றும் பிரிட்ஜ் மேலெலாம் கார் பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலாம், சட்டம்தான். ஆனாலும் மக்களின் வசதிக்கு ஏற்ப இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அந்த Subway ஒரு பிரச்சனை இருந்தது. இந்த சப்வேவை இந்த லேட்டஸ்ட் Technology மூலமாக அரசாங்கம் திறம்பட கையாண்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது குறித்த உங்கள் பார்வை என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.